அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் மாதம் ஜனவரி மாதம் எப்படி அமைகிறது? ஜனவரி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் லாபத்தில் வீற்றிருக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய், சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் லாபத்தில் அமர்வதும் இந்த மாதத்தின் இறுதியில் புதன் லாபத்தில் அமர்வதும் ரெட்டிப்பு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் ராசியின் அதிபதியான சனி சாதகமற்று இருந்தாலும் மற்ற கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிசக்தி வாய்ந்த கிரகங்களாக இருக்கக்கூடிய குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு மிக அதீதமான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பதால் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த ஜனவரி மாதம் அமைய போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் மாதமாக இருக்கக்கூடிய ஜனவரி மாதத்தில் பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பதால் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் பல்வேறு தருணங்களில் அமைகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது எப்பேற்பட்ட மாற்றத்தை சந்தித்தாலும் தங்களுடைய இயல்பிலிருந்து மாறாத கிரக அமைப்புகள் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறந்த மாற்றம் என்பது உருவாக போகிறது. ஆனால் அதே சமயம் உங்களுடைய பண்புகளில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் நிறைந்த தனலாபத்தை பெறக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக இருக்கிறது. ஏனென்றால் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. இது சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேசராசியில் குரு சஞ்சரிக்கும் போது அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருப்பாருங்க. இது பல்வேறு தருணங்களில் நினைக்கக்கூடிய காரியங்களை அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது ஜீவனக்காரகராக இருக்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அவர் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. கும்பத்தில் சனி இருக்கும்போது குடகுடமாய் நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் எந்த பணியாக இருந்தாலும் நிறைந்த முன்னேற்றம் நிச்சயமாக உருவாகக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி சனி ஏழரை சனியாகவோ அஷ்டம சனியாகவோ இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாத ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை இந்த தருணத்தில் கும்பராசியில் வீற்றிருப்பதால் மிக அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இது நிறைந்த தொழில் ரீதியான முன்னேற்றத்தையும் உத்தியோக ரீதியான பல சலுகைகளையும் எதிர்பாராத அதிரடியான திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றன. நிழல் கிரகங்களாக உள்ள ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போதும் இரண்டு கிரகநிலைகளும் தங்களது சமய கிரகமாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கின்றன. அதில் குறிப்பாக ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் கேது புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியிலும் அமர்ந்திருக்கிறாருங்க. இது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் பல்வேறு தருணங்கள்ல முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அமர்ந்திருப்பது போல் செவ்வாய் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. இது பல்வேறு வகையில வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை செவ்வாயின் மீது அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணம் பல்வேறு விதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த மாதத்தின் முற்பகுதியில், அதாவது ஜனவரி மாதத்தின் முற்பகுதியில் தனுசு ராசியிலும் பிற்பகுதியில் மகர ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியனுடைய இந்த அமைப்பு வாழ்வில் இன்பம் பிறப்பதற்கான வாய்ப்பையும் பொங்கல் எப்படி பொங்கி வருகிறதோ அது போன்று செல்வ செழிப்பு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. செவ்வாய் மற்றும் சூரியனின் அமைப்பு மிக சிறந்த மாறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று சுக்கிரன் இந்த தருணத்தில் முற்பகுதியில் விருச்சிக ராசியிலும் பிற்பகுதியில் தனுசு ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் மூன்று இடத்தில் சஞ்சரிக்க போகிறார். விருச்சிக ராசியிலும் தனுசு ராசியிலும் மகர ராசியிலும் புதன் சஞ்சரிக்க போகிறாருங்க. புதனின் அமைப்பு பல்வேறு விதமான மாறுதலை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் இரண்டரை தினங்கள் சஞ்சரிப்பார். அந்த தருணத்தில் மட்டும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மற்ற தருணங்கள் சாதகமாக அமையும். அதே சமயம் தங்களுடைய பண்புகள்ல மிகப்பெரிய அளவுல சிறந்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைய போகிறதுங்க. உதாரணமாக ஒரு பூனை ஒன்று இருக்கிறது. அந்த பூனையை ஒரு நபர் காதலிக்கிறாருங்க. பூனையின் மீது அளவற்ற அன்பும் அளவற்ற காதலையும் வெளிப்படுத்துகிறார். நான் திருமணம் செய்து கொண்டால் இந்த பூனையை தான் திருமணம் செய்து கொன்றுவேன் என்று அடம் பிடித்து தன் தந்தையிடம் செல்கிறாருங்க. தந்தையிடம் சென்று எனக்கு எப்படியாவது இந்த பூனையுடன் திருமணம் செய்து வையுங்கள் என்று சொல்கிறார். அதற்கு தந்தை அப்படி என்றால் நான் ஒரு விஷயம் செய்கிறேன் என்று இறைவனிடம் பிரார்த்திக்கிறாருங்க. பிரார்த்தி பிரார்த்தனை செய்து இறைவனிடம் வேண்டி அந்த பூனையை ஒரு அழகான பெண்மணியாக மாற்றுகிறாருங்க. அப்படி பெண்மணியாக மாற்றியதற்கு பிறகு தன்னுடைய புதல்வனுக்கு அந்த பெண்மணியுடன் திருமணத்தை ஏற்பாடு செய்து நடத்துகிறார். அந்த பெண் உலகத்திலேயே மிக சிறந்த அழகியான தோற்றம் கொண்டவளாக இருக்கிறார். அற்புதமான பல பண்புகளை கற்றுக் கொடுத்திருக்கின்றனர். அந்த தந்தைக்கும் மகனுக்கும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் திருமணம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் மணமேடையில் அமர்ந்திருக்கும் போது அந்த மணமேடைக்கு அருகாமையில் ஒரு எலி அங்கிருந்து தாவி குதித்து செல்வதை கண்டவுடன் அந்த மணப்பெண் அந்த எலியை பிடிப்பதற்காக ஓடி விடுகிறாருங்க. இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் யதார்த்தமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நாம் எப்படிப்பட்டவர்கள், நம்மளுடைய குணம் எப்படிப்பட்டது என்பதை அந்த சூழ்நிலையானது வெளிப்படுத்துகிறது. அதே போன்றுதான் இந்த தருணத்தில் நம் மீது மற்றவர்களுடைய பாசம், அன்பு இல்லை, வெறுப்பு தான் அதீதமாக இருந்தாலும் மற்றவர்கள் மீது இருக்கக்கூடிய அன்பு, குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்கள், நண்பர்களிடம் இருக்கக்கூடிய அன்பு உங்களின் பண்பை மாற்றாத ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அவர்கள் எவ்வளவுதான் துரோகம் செய்தாலும் அவற்றை மன்னித்து அவர்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் செயல்படக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைய போகிறதுங்க. எனவேதான் கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி இருப்பதால் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக உள்ளது. கும்பராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக வலிமை வாய்ந்த குரு மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். குரு மூன்றில் இருப்பதால் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் நடைபெறும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் சுகஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. மிக விரைவில் நான்கில் அமரப்போகிறார். எனவே குருவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகும். அதே சமயம் ராசியின் அதிபதி ஜென்ம ராசியில் வீற்றிருந்தாலும் கூட அவர் ஆட்சி பலம் பெற்று ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பது எதிர்பாராத சங்கடங்களை விலக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் மற்றும் உறவுகளை கையாளும் போது மட்டும் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. அதே சமயம் அஷ்டமஸ்தானத்தை மிக அதீத பலத்துடன் மோட்சக்காரகரான கேது அமர்ந்திருக்கிறாருங்க. அஷ்டமத்தில் வீற்றிருக்கிறார். அதே போன்று ராகு குடும்பஸ்தானமாகிய தனஸ்தானத்தில் இருப்பதால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த கிரகநிலைகளின் அமைப்பை தவிர மற்ற கிரகநிலைகள் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கின்றன. ஏனென்றால் இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் லாபத்தில் வீற்றிருக்கிறார். மங்களகாரகன் லாபத்தில் இருப்பதால் புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சூரியனும் லாபத்தில் இருக்கிறார். பிற்பகுதியில் விரயத்திற்கு சென்றாலும் பெரிய அளவிற்கு சிரமங்கள் தவிர்க்கக்கூடிய ஒரு மாதமாக சூரியன் அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சுக்கிரன் மிக வலுவாக இந்த மாதத்தில் ஜீவனஸ்தானத்திலும் பிற்பகுதியில் லாபஸ்தானத்திலும் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறார். சுக்கிரன் லாபத்தில் அமர்வது அமோகமான வளர்ச்சியும் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை கும்பராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். பல காரிய தடைகள் விலகக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான போனஸ் மற்றும் விடுமுறை உட்பட பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல மாற்றங்களையும் நிறைந்து வருவதற்கான யோகம் உண்டு. புதனும் இந்த மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிக்கிறார். சந்திரனும் வலுவாக சஞ்சரிப்பதால் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கின்றன. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக உடற்பயிற்சியும் மனப்பயிற்சியும் மேற்கொள்ளுங்கள். யோகா போன்ற மனதை திடப்படுத்தக்கூடிய பயிற்சியை மேற்கொண்டால் நிறைந்த நன்மை நிச்சயமாக கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சனிக்கிழமை விரதமிருந்து கும்பராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக அமையும்.